உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் வெஸ்ட் பெங்காலில் நடந்த ஒரு கொடூர சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இப்போ அதை தொடர்ந்து உத்தரப்பிரதேசலையும் அதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து மீண்டும் ஒரு பெரிய அதிர்ச்சியையும் ஒரு பெரிய போராட்டத்தையும் தூண்டியிருக்குன்னு தான் சொல்லணும். வெஸ்ட் பெங்காலில் கடந்த வாரம் 31 வயதான ஒரு பெண் மருத்துவர் கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஆர்ஜி கர் மெடிக்கல் காலேஜ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் வந்து மருத்துவராக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கடந்த வாரம் வந்து அங்கேயே வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து மருத்துவமனைக்குள் நுழைந்த சஞ்சய் என்பவர் அந்த பெண் மருத்துவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அவரை வந்து கொலை செஞ்சாரு. அதற்கப்புறம் இந்த சம்பவம் நாடளவுல பெரிய போராட்டத்தை தூண்டுச்சு. மருத்துவ அமைப்புகளை சேர்ந்த பல்வேறு மக்கள் ஒன்றிணைந்து இந்த சம்பவத்துக்கு அகைன்ஸ்டா போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஸ்ட் பெங்கால் வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. இப்போ அதே மாதிரி ஒரு மிக கொடூரமான நிகழ்வு உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு. இங்க என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராம்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க ஒரு பெண் செவிலியர். இவங்க வந்து பக்கத்து மாநிலமான உத்தரகாண்ட்ல அங்க இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில செவிலியரா பணி செஞ்சுட்டு வராங்க. அதாவது இந்த உத்தரப்பிரதேஷ் உத்தரகாண்ட் பார்டருக்கு நடுவில் உங்களோட மாவட்டம் இருக்கு. ஜூலை 30ஆம் தேதி இரவு உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய உதம் சிங் நகர் அப்படின்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் வேலை செஞ்சுட்டு மீண்டும் வீட்டுக்கு திரும்புறதுக்காக தனியா வராங்க. இந்த நிலையில தான் ஜூலை 30ஆம் தேதி அவங்க வீட்டுக்கு வந்திருக்கணும். ஆனா வந்து அவங்க வீட்டுக்கு வரல. நீண்ட நேரம் ஆகி அவங்கள வந்து தேடி இருக்காங்க. எங்கேயுமே கிடைக்காததுனால அடுத்த நாளான ஜூலை 31ஆம் தேதி அந்த பெண் செவிலியரோட சகோதரி அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ்ல வந்து ஒரு மிஸ்ஸிங் பர்சன் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. இந்த மாதிரி என்னோட சகோதரி வந்து காணாம போயிட்டாங்க, நேற்றுக்கே வந்து வீடு திரும்பி இருக்கணும், நான் இன்னும் வீட்டுக்கு திரும்பல அப்படின்ற ரீதியில ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்றாங்க. போலீஸ் வந்து உடனடியாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்கே போயிருப்பாங்க அப்படின்ற பல்வேறு கோணங்களில் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரணை பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவிஸ் எல்லாமே ஆராயிறாங்க. தொடர்ந்து அவங்களோட குடும்பத்தினர் மத்தியில் தொடர்ந்து விசாரணை போயிட்டு இருக்க சமயத்தில் தான் ஜூலை 30 காணாம போகிறாங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அவங்க வீட்டில இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு எம்டி பிளாட்ல அவங்களோட சடலம் மீட்கப்பட்டது. அதாவது அழுகிய நிலையில இருந்த சடலம் வந்து மீட்கப்பட்டது. முன்னாடி வந்து அவங்க தான் தெரியல, ஒரு பெண் சடலம் இருக்கிறதா போலீஸுக்கு தகவல் போயிருக்கு. போலீஸார் வந்து அந்த சடலத்தை மீட்டு அதுக்கப்புறம் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் தான் தெரிய வந்திருக்கு அந்த சடலம் வந்து காணாமல் போன பெண் செவிலியரோட சடலம் சொல்லிட்டு போலீஸார் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதற்கப்புறம் தான் விசாரணை இன்னும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. இப்போ அந்த சம்பவத்தை செஞ்ச குற்றவாளியை போன புதன்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 14ஆம் தேதி போலீஸார் வந்து ராஜஸ்தானில் வச்சு கைது பண்ணியிருக்காங்க.
எப்படி ராஜஸ்தான் வச்சு கைது பண்ணான்னு கேட்டிங்கன்னா, இந்த பெண் செவிலியரோட மொபைல் ஃபோனோட லொக்கேஷன் வந்து ராஜஸ்தானில் காட்டியிருக்கு. ஸோ அந்த லொக்கேஷனை ட்ரேஸ் பண்ணி ராஜஸ்தான் போன போலீஸார் அங்கே பதுங்கி இருந்த குற்றவாளியை கைது பண்ணுறாங்க. அதற்கப்புறம் தான் அவருடைய பெயர் வந்து தர்மேந்திர குமார், இவர் வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பைரேலி பகுதியைச் சேர்ந்தவர் அப்படின்ற பல தகவல்கள்லாம் வெளிச்சத்துக்கு வருது. இவர் என்னதான் பைரேலி பகுதியைச் சேர்ந்தவராக இருந்தாலுமே இவர் உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய உத்தம் சிங் நகர் மாவட்டத்திற்கு தினக்கூலியாக தொடர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதே உத்தம் சிங் நகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் தான் இந்த பெண் செவிலியரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்போவே வந்து இந்த பெண் செவிலியரை வந்து அவர் ட்ரேஸ் பண்ண ஆரம்பிக்கிறதாகவும், ஜூலை 30ஆம் தேதி இவங்க வந்து தனியாக அவங்க வீட்டுக்கு வர்ற வழியில் இந்த பெண் செவிலியரை இவர் வந்து இடைமறித்து தாக்குனதாகவும், அதற்கப்புறம் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு கழுத்தை நெரித்து கொலை பண்ணதாகவும் இவர் வந்து உண்மை ஒத்துக்கிறாரு. அதற்கப்புறம் அந்த பெண் செவிலியர் கையில் இருந்த மொபைல் ஃபோன், அப்புறம் ஒரு 3000 பணம், அது எல்லாத்தையும் திருடி அப்படியே வந்து ராஜஸ்தானுக்கு எஸ்கேப் ஆயிடுறாரு. அதற்கப்புறம் தான் போலீஸ்காரங்க விசாரணையை தீவிரப்படுத்தி அந்த பெண் செவிலியரோட மொபைல் ஃபோன் மிஸ் ஆயிருக்கு. அந்த மொபைல் ஃபோன் லொக்கேஷனை ட்ரேஸ் பண்ணும்போது தான் ராஜஸ்தானில் காட்டியிருக்கு. ராஜஸ்தானில் பதுங்கி இருந்த தர்மேந்திர குமாரை இறுதியாக வந்து கைது பண்ணுறாங்க. எப்போ கைது பண்ணுறாங்க அப்படின்னா ஜூலை 30 காணாமல் போகிறாங்க. ஜூலை 31ஆம் தேதி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணப்படுது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி தான் அந்த பெண் செவிலியரோட சடலம் மீட்கப்பட்டது. அதற்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி போலீஸ்காரங்க உண்மை குற்றவாளியான தர்மேந்திர குமாரை கைது பண்ணிட்டு இப்போ வந்து சிறையில் அடைச்சு அவர் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த கொடூர சம்பவத்தை பண்ணும்போது குற்றவாளியான தர்மேந்திர குமார் மதுபோதையில் இருந்திருக்காரு அப்படின்ற கூடுதல் தகவலையும் போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஒரு பக்கம் ஒரு விசாரணை போயிட்டு இருந்தாலுமே இந்த ஒரு சம்பவமும் நாடளவில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு சம்பவமே கூட ஏற்கனவே இருந்த போராட்டத்தை இன்னும் வலுப்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நிகழ்ந்த இரண்டு கோரமான சம்பவங்கள், அதை தொடர்ந்து நாடு முழுக்க தீயாய் பரவிய போராட்டங்கள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போராட்டத்துக்கு மத்தியில வெடித்த அரசியல் புயல், இந்த இரண்டுமே வந்து நாடளவில் ஒரு பெரிய செய்தியா மாறிட்டு இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல வந்து போராட்டம் தீவிரமடைகிற சமயத்துல தான் சமீபத்தில் ஆர்ஜிகர் மெடிக்கல் காலேஜ்ல சில போராட்டக்காரர்கள் அந்த மெடிக்கல் காலேஜையே வந்து சூறையாடி இருக்கிறதா தகவல்கள் வருது. இந்த ஆர்ஜிகர் மெடிக்கல் காலேஜில் தான் 31 வயதான பெண் மருத்துவர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அங்கே தான் வந்து இவங்க படுகொலை செய்யப்பட்டாங்க. அந்த சம்பவத்துக்கு அகைன்ஸ்டா ஒரு பக்கம் போராட்டம் போயிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் சமீபத்தில் சில போராட்டக்காரர்கள்லாம் சேர்ந்து அந்த மருத்துவமனையை சூறையாடி இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டை ஃபுல்லாமே சூறையாடி ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அதை தொடர்ந்து அந்த மாநில காவல்துறை வந்து இதுவரைக்கும் 12 பேரை கைது செய்ததாக பல தகவல்கள்லாம் வருது. இதுலேயே வந்து பல அரசியல் புயல்லாம் அங்கே வெஸ்ட் பெங்காலில் வெடிச்சிட்டு இருக்கு. வெஸ்ட் பெங்கால் சிஎம்மா இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி இந்த சூறையாடலுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணாங்க அப்படின்னா, இந்த மருத்துவமனையை சூறையாடுறதுக்கு பின்னணியில் இருக்கவங்க யாருமே வந்து மாணவர் அமைப்பினர் கிடையாது, அவங்க எல்லாமே வந்து அரசியல் அமைப்புகளால் தூண்டப்பட்டு இந்த மாதிரி சூறையாடி இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அவங்க குறிப்பாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த அமைப்புல சில பேர் வந்து பாஜகவால் தூண்டப்பட்டவங்களும் இன்னும் சில பேர் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியால் தூண்டப்பட்டவங்களும் தான் இந்த மருத்துவமனை வந்து சூறையாடி இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வச்சாங்க. ஏன்னா வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கு, பாஜகவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தான் எதிர்கட்சியாக இருக்கு. இந்த மூன்று கட்சிகளுக்கிடையே அரசியல் மோதல் என்பது பல ஆண்டு காலமாக அந்த மாநிலத்தில் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த சம்பவத்தை தொடர்ந்து அதுக்கப்புறம் நடந்த சூறையாடலை தொடர்ந்து மம்தா பானர்ஜி இப்படி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சது நாடளவில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு, ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கிய கருத்தையும் மம்தா பானர்ஜி சொன்னாங்க. இந்த வழக்கு வந்து சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. ஸோ இந்த வழக்குக்கும் எங்களுக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் எந்த விதமான தகவல் சொல்றதா இருந்தாலுமே சிபிஐட்ட வந்து நீங்கள் தாராளமாக சொல்லலாம் அப்படின்ற ஒரு கருத்தையும் மம்தா பானர்ஜி பதிவு பண்ணியிருந்தாங்க. சமீபத்தில் வந்து சிபிஐ வசம் இந்த வழக்கு ஒப்படைத்த பிறகு சிபிஐ அதிகாரிகளுமே வந்து ஹாஸ்பிட்டல் அதிகாரிகளை தொடர்ந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த 31 வயது பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டலோட முதல் ரெஸ்பான்ஸ் தான் இந்த போராட்டத்திற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து அவங்க கொலை செய்யப்படுறாங்க, ஆனால் ஹாஸ்பிட்டல் அத்தாரிட்டிஸ் அவங்களோட குடும்பத்திற்கு ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டு பெண் வந்து இங்கே தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலை அவங்க குடும்பத்தாருக்கு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க குடும்பத்தாரெலாம் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் உண்மை தெரிய வருது, இவங்க தற்கொலை பண்ணிக்கல, இவங்க வந்து கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ ஏன் வந்து ஹாஸ்பிட்டல் அத்தாரிட்டிஸ் வந்து ஆரம்பத்தில் பொய் சொன்னாங்க, யாரை மறைக்கிறதுக்காக பொய் சொன்னாங்க, யாரை காப்பாற்றுறதுக்காக பொய் சொன்னாங்க அப்படின்ற பல்வேறு கேள்விகளோட அந்த போராட்டம் வந்து தொடங்க ஆரம்பிச்சது. ஸோ அந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டதுக்கப்புறம் சிபிஐ அதிகாரிகள் எல்லாமே வந்து இந்த ஹாஸ்பிட்டல் அத்தாரிட்டிஸை தீவிரமாக விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கப்புறம் இந்த மருத்துவரோட குடும்பத்தாரையும் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் சிபிஐ வந்து வெஸ்ட் பெங்கால் கேஸை விசாரிச்சுட்டு இருக்க சமயத்தில் தான் உத்தரப்பிரதேசலையும் இப்படி ஒரு மிக கொடூரமான சம்பவம் நடந்தது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஸோ இந்த இரண்டு சம்பவங்களுமே வந்து மீண்டும் ஒரு முக்கியமான கோரிக்கையை எழுப்பியிருக்கு. அந்த கோரிக்கையுமே வந்து மருத்துவ சங்கம் கூட ஸ்ட்ராங்காக வச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா மருத்துவ சேவை பண்ணக்கூடிய பணியாளர்களுக்கும் தொடர்ந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து மீண்டும் ஸ்ட்ராங்காக எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன், IMAன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் தான் இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு மிக பலமான மருத்துவ அமைப்பு. இந்த அமைப்பு வந்து வியாழக்கிழமை ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மருத்துவ பணியாளர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய கடமை வந்து மத்திய அரசுக்கு இருக்கு அப்படின்ற கோரிக்கையை வச்சு இந்த வெஸ்ட் பெங்கால் சம்பவத்தை தொடர்ந்து சனிக்கிழமை, அதாவது நாளை காலையிலிருந்து ஒரு 24 மணி நேரத்திற்கு முக்கியமான மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ஸை தவிர மீதி எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுமே வந்து ஷட் டவுன் பண்ணப்படும் அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் தெரிவிச்சிருக்காங்க. நாளைக்கு காலையிலிருந்து ஒரு 24 மணி நேரத்திற்கு எசென்சியல் சர்வீஸை மட்டும்தான் மருத்துவர்கள் வழங்குவாங்க, மீதி எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே வந்து ஷட் டவுன் பண்ணப்படும் அப்படின்ற ஒரு தகவலையும் அவங்க பகிர்ந்திருக்காங்க. ஸோ என்னதான் இந்த இரண்டு சம்பவங்களை தொடர்புடைய குற்றவாளிகளை போலீசார் கைது பண்ணாலுமே, ஒரு பக்கம் சிபிஐ வந்து இந்த வெஸ்ட் பெங்கால் சம்பவத்தை எடுத்து விசாரிச்சாலுமே, இந்தியா முழுக்க இந்த சம்பவங்களுக்கு எதிராக போராட்டம் இன்னும் தணிந்த பாடலை. தொடர்ந்து போராட்டம் வந்து வலுவடைஞ்சிட்டு இருக்கு. நாடு முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவ சங்கங்கள், மருத்துவ பணியாளர்கள் எல்லாமே வந்து அவங்கவுங்க சேவைகளை சமீபத்தில் முற்றிலுமா நிறுத்தி இந்த போராட்டத்தில் கலந்துகிட்டு எங்களோட பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்த வேண்டிய கடமை அந்தந்த மாநில அரசுக்கும் இருக்கு, மத்திய அரசுக்கும் இருக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கையை ஸ்ட்ராங்கா எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால்ல இறந்த பெண் மருத்துவரை இன்னொரு நிர்பயாவா சித்தரிச்சு இவங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் வந்து நாளுக்கு நாள் தீவிரமடைஞ்சிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து தான் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனை கூட எசென்சியல் டிபார்ட்மெண்ட்ஸை தவிர்த்து மீதி எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுமே ஷட் டவுன் பண்ணப்படும் அப்படின்ற அறிக்கையும் கூட கொடுத்திருக்காங்க.
நம்ம தொடர்ந்து பேசலாம். வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.